யோகா செய்யறதுன்னா ஏதோ கை காலை முடிச்சு போட்டுக்கிறது இப்படிதான் நினச்சிட்டாங்க நிறைய பேர். கை காலை முடிச்சு போட்டுக்கணும், இல்லை மூச்சு பிடிச்சிக்கணும், இல்லை சாப்பிடாம இருக்கணும். இல்லை இப்போ எல்லாம் சாப்பிடாம இருந்தால் நீங்கள் ஏதோ உண்ணாவிரதம் பண் பண்ணுறீங்க நினச்சிக்கோங்க. யோகான்றது பல நிலையில் நடக்கும். இதில் ரொம்ப அடிப்படையாக பார்த்தாலும் யோக பயிற்சி செய்யணுன்னாலே இது தேவை. ஆனால் செய்ய செய்ய இந்த நோக்கத்தில் கட்டாயமாக மனிதன் வளருவான். என்னென்னா அதி கூர் அதி கூர்மையான மனம், மென்மையான இதயம், திறமையான உடல், தீவிரமான சக்தி. இதனால நம்ம இந்த நோக்கத்தில் வளர்ந்து வளர்த்து போயே இருந்தால் நாம் ஒன்றும் படைத்தவன் தேடுதலில் போக தேவையில்லை. அவனே வருவான் நம்ம பின்னாடி. இப்போ ஒரு மரத்தில், இந்த மாமரத்தில் பழம் வரணும்னா நாம் ஒன்றும் போய் அதில் என்னமோ ஹேர்பின் போட்டு பழம் எடுக்கிறீங்களா? அப்படி ஒன்றும் பண்ண தேவையில்லை. மரம் முழுமையாக வளர்ந்தா பழம் தானாகவே விழுகும். படைத்தல்ல உச்சியில் இருக்கிற இந்த மனிதனை முழுமையாக வளர்றதுக்கு அனுமதி கொடுத்தா படைத்தவன் எங்கே தப்பிச்சு போக முடியும்? தப்பிச்சு போகிறதுக்கு அவனுக்கு வாய்ப்பே இல்லை. அவனொன்று தேடி நாம் அங்கே இங்கே போக தேவையில்லை. இந்த படைத்தல் உச்சியாக இருக்கிற இந்த மனிதன் முழுமையான நிலைக்கு வளர்த்துனா அவனே ஓடி ஓடி வந்தே இருக்கணும். ஓடி வர தேவையில்லை. அவனே கொஞ்சம் காணாமல் இருக்கிறான், எல்லாம் தெரியிற மாதிரி நல்லா தெரியிற மாதிரி வெளியே வந்துடும். இப்போ எங்கேயோ மாமரத்துக்குள்ளே கொஞ்சம் இனிப்பு இருக்குதுன்னு நீங்கள் வெட்டி பார்த்து அதில் இதை குடிச்சிடலாம் மாங்காய் ஜூஸு அப்படிலாம் முயற்சி பண்ண வேண்டாம். அப்படிலாம் பண்ணிட்டீங்களா? ம் அதுதான் ஊரில் ஒரு மா மரம் இல்லாமல் ஆயிடுச்சு நிறைய ஊரில். நாங்கள் ஏதோ அங்கேயே வெட்டி உள்ளே ஜூஸ் குடிச்சிடலான்னு போயிட்டீங்களோ என்னமோன்னு நினச்சேன்.
அப்படி இல்லைன்னா போன வராது. நல்லா கவனித்து வளர்த்துனா இனிப்பா அப்படியே வரும். அதில் இது அப்படிதான். இதுலேருந்து ஏதோ ஆனந்தம் எடுக்க போகலாம், சந்தோஷம் எடுக்க போகலாம், எவ்வளோ திணிக்கினாலும் வராது. என்ன காதில் ஏர்பின் போட்டால் என்ன வரும்? புத்திசாலித்தனம் வருதா கேட்குறேன். ஆ, ஞானம் வருதா? என்ன வருது? அது என்ன சொல்கிறீங்களோ அது அதுதான் வருது. உள்ளே எல்லாம் வெட்டி போடி பார்த்தாலே ஒன்றும் வராது. இது முழுமையான நிலை வளர்த்துனா படைத்தவன் நம்ம தப்பிச்சு போக முடியாது. இது இந்த மனிதனுடைய உடல், இந்த மனிதனோட தன்மை அந்த படைத்தலுக்கு மூலமானது பிடிச்சி போடுறதுக்கு ஒரு கருவி எல்லாத்துலையும் இருக்குது. ஆனால் பிரத்யட்சமாக இல்லை, எங்கேயோ இருக்குது. உள்ள கற்பாம்பூச்சிலையும் இருக்குது. என்ன பார்க்க முடியுமா? பார்க்க முடியுமா? கஷ்டம், கஷ்டம்தானே. இதில் அப்படி இல்லை, கொஞ்சம் கவனம் கொடுத்தா வளர்ந்த பிரத்யட்சமாக நிற்கும். இதுக்கு யோகான்னு சொல்கிறது. கூர்மையான மனம், மென்மையான இதயம், திறமையான உடல், தீவிரமான சக்தி. இந்த நாலு பண்ணிக்கணும். நாலு பண்ணால் இதெல்லாம் தானாக நடக்கும். என்ன இருக்குது பண்ணுறதுக்கு? மித்ததெல்லாம் தானாக நடக்கும். இது பண்ணாமல் வேறு ஏதோ கிடைக்கணும்னு நம்ம எவ்வளோ முயற்சி பண்ணாலும் சும்மா பாதிப்பு தான் வரப்போகுது நமக்கு. இந்த மனிதனை முழுமையாக வளர்த்தாமே எப்படியோ வாழ்க்கை உணரணும்னு முயற்சி பண்ணால் பாதிப்பு தான் வரும், வேற ஒன்றும் வராது. இது இந்த ஒரு நோக்கத்தில் வெற்றிகரமாக நாம் போகணுன்னா நம்ம எல்லாம் அப்படி இருக்கணும் தானே? ம் நாம் எல்லாம் அப்படி இருக்கணும் தானே? கொஞ்சம் அப்படி போகுதா வாழ்க்கை? இந்த நோக்கத்தில் போகுதா? ஆ, கூர்மையான மனம் வருதா? கொஞ்சம் வருதம்மா? ரெண்டு வருஷத்தில் யோகத்தில் கொஞ்சம் கூர்மை ஆகுதா? இல்லை இன்னும் மந்தமாயிடுச்சா? ஆ, இது கொஞ்சம் மென்மையாகுதா? நெஞ்சு மென்மையாகுதா இல்லை கல் மாதிரி ஆயிடுச்சா? மென்மையாகுதா? உடல் இந்த திறமை வருதா? சக்தி தீவிரத்துக்கு வருதா? அப்படின்னா நாம் சரியான நோக்கத்தில் போயிருக்கிறோம். கொஞ்சம் அதே நோக்கத்தில் வளர்த்துட்டா அந்த படைத்தவனை ஸ்வர்க லோகத்தில் இருக்க முடியாது, இங்கே தான் இருக்கணும். இந்த ஸ்வர்க்கத்துக்காக தான் அவனு ஏங்குறான், இந்த ஸ்வர்க்கத்துக்காக தான் அவனு ஏங்குறான். நாம் தானே உருவாக்கி கொடுக்கணும் அவனுக்கு. இல்லையா திரும்ப பாவம், நாம் தானே உருவாக்கி கொடுக்கணும். ஆ இன்னொரு மாதிரி பண்ணால் இது நரக்கத்தில் இருக்கிறாங்களே யார் யார் பாப்புலேஷன் அவரெல்லாம் இங்கே வந்து சேர்ந்துடுவாங்க. இது இன்னொரு மாதிரி பண்ணால் நரக்கத்தில் இருக்கிற பாப்புலேஷன் எல்லாம் வந்து இங்கே சேர்ந்துடுவோம். ஒரு தடவை உணர்த்திருக்கீங்க தானே, அவர் கூட உணர்த்திருக்கீங்க தானே, நரக்கத்தில் இருக்க பாப்புலேஷன் எல்லாம் வந்து உள்ளே சேர்ந்துடும். அதனால நாம் இந்த நோக்கத்தில் வளர்த்து போகணும். நாம் வளரணுன்னா அதுக்கு சுத்த கூட சூழ்நிலை இருக்கணும். அந்த சூழ்நிலை இருக்கணும்னா நம்ம உலகத்தில் ஆன்மீகத்தை ஒரு சொட்டு இல்லாத மனிதன் யாரும் இருக்கக்கூடாது. அப்படி பண்ணி போட்டுடணும் நாம். அப்போது நமக்கு நம்ம குழந்தைக்கு ஆன்மீகத்துக்கு நடக்கிறதுக்கு சுகமாக தானாக நடக்கும். இப்போ நம்ம சமூகத்தில் எல்லாருக்கும் படிப்பு எழுத்து வருதுன்னா நம்ம குழந்தை படிக்க போகிறாங்களா எழுத போகிறாங்களா நம்ம ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, எப்படியோ கற்றுக்குவாங்க. ஊரில் ஒரே ஒருத்தர் இருக்காங்க எழுத்து தெரிஞ்சவங்க, இப்போது கற்றுக்க முடியுமோ இல்லையோ தெரியல. சூழ்நிலை வேணும் தானே, உதவியான சூழ்நிலை வேணும் தானே. இந்த சூழ்நிலை மேலேருந்து இறங்காது, நாம் உருவாக்குனதான் நடக்கும், இல்லைன்னா நடக்காது. இந்த இது உருவாக்கணும்னு முதல்ல நானும் நாம் என்ன செய்வோம், இது முக்கியமானது. ஆனால் அதுக்கு மேலே முக்கியமானது என்னென்னா நாம் எப்படி இருக்கிறோம், இது ரொம்ப முக்கியமானது. நாம் எப்படி இருக்கிறோம் இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் செயல். நாம் எப்படி இருக்கிறோன்னு கவனிக்காம நாம் செயல் ஆரம்பித்தா நாம் நல்ல உணர்வோடையே ரொம்ப கெடுதல் பண்ணிடுவோம். நல்ல உணர்வோட. அதுக்கு மேலே விஷமே இருந்தால் உங்களுக்கு மனத்தில் அது வேற விஷயம். நல்ல உணர்வோடையே ரொம்ப கெடுதல் பண்ண முடியும். பண்ண முடியுமா இல்லையா?
ம் நல்ல எண்ணத்தோட ரொம்ப கெடுதல் பண்ண முடியும். என்னத்துக்குன்னா இந்த தன்மை பார்த்துக்கலன்னா இது முள் செடியாக இருக்குது, இது நல்லா வளர்ந்தா முள்ளு தானே வரப்போகுது. இது வளராமல் இருக்கிறதே மேலே முள் செடியாக இருந்தா, இல்லைன்னா வேலையில் போட்டுக்கணுங்க, உள்ளே விடக்கூடாது முள் செடி. இது இது ஒரு அடிப்படையான ஒரு பிரச்சனை மனிதன் மனத்தில். காலை பெருக்கிறதுக்கு முன்னாடி ஓடிடணும்னு ஆசை. காலை இன்னும் வளரல, அதுக்குள்ளே ஓடிடணும்னு ஆசை. அப்போ முகத்து மேலே தான் ஓடுறோம். இதனால நாம் ஓடணும் ஓடணும் நாம் ஒன்றும் பண்ணதுக்கு தேவையில்லை. நாம் காலை சக்தியாக வளர்த்துட்டா நாம் நடந்தாலும் ஓடின மாதிரி தான் இருக்குது மித்தவங்களுக்கு. அப்படிதானே? நம்ம காலை நாம் நல்லா பண்ணிட்டோம், நாம் நடந்து போனாலே மித்தவங்க பார்த்து ஓடுறாங்கன்னு நினச்சிக்கிறாங்க. இதனால நம்ம தன்மைன்றது நாம் உறுதிப்படுத்தாமல் செயல் பண்ண போனால் செயல் ரொம்ப தாழ்வமான செயல் தான் நடக்கும். அதனால முதல் இது இது நல்லா உறுதியான நிலை கொண்டு வந்துட்டா அதுக்கப்புறம் இருபத்தி நாலு மணி நேரம் செயல் செஞ்சாலும் அதில் ஒன்றும் தாறுமாறு நமக்கு நடக்காது.